வணக்கம் நண்பர்களே, உங்கள் village Arts cooking channel வந்து நான் முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ரொம்ப நாள் விட்டு விட்டு போச்சு வீடியோ போட முடியாமல், கொஞ்சம் வேலை இருந்தனால செய்ய முடியல. இருந்தாலும் இன்றைக்கி வீடியோ என்ன செய்ய போகிறோம்னா, பக்கோடா செய்ய போகிறோம். அதாவது டீக்கடை பக்கோடான்ற ஒரு வீடியோ தான் நம்ம போட போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யணும் அதை நான் சொல்லிடுறேன். 400 கிராம் கடலை மாவுங்க, 3 வெள்ளைப்பூடு நச்சு வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு 75 கிராம் அந்த அளவுக்கு நான் பொடிசு பொடிசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பச்சை மிளகா அதே சேமில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், தேவைப்பட்ட அளவு கருவேப்பிலை, கல் உப்பு, 100 கிராம் பச்சரிசி மாவு. நம்ம 400 கிராம் கடலை மாவு போட்டால் 100 கிராம் பச்சரிசி மாவு போடணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இதை நம்ம எப்படி செய்யறதுன்ற நான் வீடியோ போட்டுறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அது பிசைறதுக்கு நம்ம சட்டின்னு எடுத்துக்கிட்டாச்சு. இதை நான் எப்படி செய்யறதுன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ மொதல் கடலை மாவு போட்டுக்கிறோம். இப்போ அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். இதில் நான் பெருங்காயம் சொல்ல மறந்தாங்க. பெருங்காயம் நம்ம தேவைப்பட்ட அளவுக்கு நல்லா போட்டுக்கிட்டால் நல்லது. பெருங்காயம் போடணும். இப்போ அரிசி மாவு போட்டாச்சு, கடலை மாவு போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகாய் வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இப்போ இதில் வெள்ளைப்பூடும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ சீரகம், சோம்பு, அந்த கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நம்ம செய்கிறது ஈஸியான மெத்தடு, அதனால தான் உங்களுக்கு இந்த மெத்தட் செய்யணும்னு நான் சொல்கிறேன். இப்போ பெருங்காயம் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கிறோம். பெருங்காயம் போட்டால் சூப்பராக இருக்குங்க பக்கோடா. எல்லாம் மிக்ஸ் பண்ணி சேர்த்தாச்சு. இனி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். உப்பு நான் தேவைப்பட்ட அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிடுவோம். நண்பர்களே, பக்கோடாவுக்கு இந்த மாதிரி பெசரி வச்சுக்கணும். எப்படி பூ மாதிரி அப்படியே எடுத்து போடும்போது துண்டு துண்டாக விழுகணும், துக்குடா துக்குடாவா. அப்போ தான் அந்த பக்கோடா வந்து நல்லா வேக்காடும் கிடைக்கி, நல்லா மொறுமொறுப்பு தன்மையாக சூப்பராக இருக்கும். நம்ம மொக்கமாக கட்டி கட்டியாக போட்டோம்னா அது சரியாக வராது. இந்த பார்த்தீங்களா, இப்படி இருக்கணும். இந்த பதத்தில் புட்டு பதத்தில் இருக்கணும். இருந்தால் கரெக்டாக இருக்கும், எண்ணெயும் குடிக்காது. நம்ம இப்போ பக்கோடாவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் நம்ம பொரிச்செடுக்க வேண்டியதுதான். சூப்பராக உப்பு உப்புலாம் கரெக்டாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீ செய்யுங்க. வாங்க நீ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதை அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம நீ பக்கோடா ரெடி ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். பக்கோடா போட்டாச்சுங்க. நல்லா வேகட்டும். வந்ததுக்கப்புறம் எப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நம்ம village Arts cooking channel பார்க்குறோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கிறங்க. இது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க.
பக்கடா நல்லா வெந்துருச்சு. நீ நம்ம எடுத்துடுவோங்க. எப்படி பார்த்தீங்களா பக்கடா சூப்பராக இருக்கா? இதுதான் நம்ம டீ கடையில் இல்லை மிச்சர் கடையில் போட்டு வைக்கிறாங்க இல்லையா, அந்த பக்கடா இதுதான். இவ்வளோதான். இதுக்கு மேலே ஒரு கஷ்டமான வேலை இல்லை, ஈஸியான வேலை தான். எப்படின்னு பாருங்க, சூப்பராக இருக்கா? இது நம்ம ஒரு 10 நாள் வரையும் நம்ம கரெக்டாக டப்பாவில் அடைச்சி வச்சுருந்தோம்னா கெட்டு போகாதுங்க, மொறுமொறுப்பு தன்மையும் குறையாது. ஒரு பக்காவான டீ கடை பக்கடானா இப்படித்தான் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அள்ளும் போது கொஞ்சம் வெள்ளை வெள்ளையன்னு இருந்தாலும் நம்ம அள்ளி வச்சோம் இந்த ஹீட்டில் அதோட கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் வெள்ளையாக இருக்குன்னு நினச்சிடக்கூடாது. வேக்காடு முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சாப்பிட்டோம்னா கறி போயிடும். இதே மெத்தடு எப்படி பார்த்தீங்களா, இப்படித்தான் இருக்கணும். இந்த பக்கடா செய்யும் போது வெள்ளைப்பூடு ஒரு பல்லுக்கு 2 பல்லு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. பெருங்காயமும் நல்லா சேர்த்துங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு அதை கெட்டு போகாமல் பாதுகாக்கும். திங்கும் போதும், அதாவது சாப்பிடும் போதும் நல்லா செரிமானம் இருக்கும். நம்ம பொரிச்சு எடுக்கும் போது வாடை 2 வீட்டுக்கு மணக்கிற அளவுக்கு அதோடைய கெப்பாசிட்டி காட்டும். அதனால தான் நான் சொல்கிறேன், எதையுமே லிமிட்டாக சேருங்க. ஆனால் இந்த 2 பொருளை மட்டும் கொஞ்சம் ஒரு 2 பாயிண்ட் கூட சேர்த்துக்குங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது நீ வெந்துருச்சு. இப்போ இது எப்படின்னா நம்ம உடைக்காத அளவுக்கு பொடிசாக அந்த பக்குவம் நான் எடுத்திருக்கேன். இதே இதை நான் பெரிய சைஸாக போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெரிய சைஸாக போட்டோம்னா வேக்காடு வந்து ரொம்ப ஒரு 10% கம்மியாக இருக்கும். இருந்தாலும் அந்த மெத்தடில் போட்டு காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது இந்த பக்கம் வந்து நுணுக்காத அளவுக்கு நான் பக்குவமாக போட்டிருக்கேன். சின்ன பசங்க இருக்கிறதுனால பெரிய சைஸில் போட்டிருக்கேன். இது நம்ம எப்படின்னா நம்ம அந்த பெரிய கடைகளில் இருக்குமா இல்லையா, அந்த மெத்தடில் போட்டிருக்கேன். இது தேவைன்னா நம்ம ரெண்டு ரெண்டாக உடச்சிக்கலாம். அந்த மெத்தடில் போட்டிருக்கேன். வேக்காடு மட்டும் கரெக்டாக கொடுத்துடணும். இந்த மெத்தட் சைஸ் தெரியுதாங்க, பெரிய சைஸு அந்த மெத்தடில் நான் போட்டிருக்கேன். நம்ம சேனல் பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணாமல் கமெண்டில் எதுவும் மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். மறந்துடாமல் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பக்கடா சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. பழைய சோறாக இருக்கட்டும், சுடு சோறாக இருக்கட்டும், சாப்பிட்றது கூட அவ்வளோ ஒரு மெத்தடாக பக்குவமாக போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். வெறும் வாயில் சாப்பிடணுன்றதும் கிடையாது, சோத்துக்கும் நீங்கள் சாப்பிடலாம். அந்த மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். இந்த பெரிய சைஸ் இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ கலர் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம எந்த கலருமே சேர்க்கலை. பக்கடா என்ன கலர் இருக்குமோ அந்த ரியல் கலரில் தான் அந்த பக்கடா வந்திருக்கு. பெரிய பீஸ் இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா. நீங்கள் அப்படி தொட்டாவே பொறு பொறுன்னு போகும். அந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக செஞ்சுருக்கோம். நம்ம இந்த வீடியோ கண்டினியூவாக போட்டுருவோம். நம்மளுக்கு என்னென்ன தெரியுமோ ஸ்வீட்லேருந்து காரத்துலேருந்து மட்டன் சிக்கன் அனைத்தும் நீ கண்டிப்பாக வீடியோ பண்ணிடுவோம். கொஞ்சம் வேலை இருந்ததுனால நம்ம அந்த வீடியோ போட முடியல.
சப்போர்ட் பண்ணுங்க நல்லா நம்ம சேனலுக்கு. இந்த கருவேப்பிலை வந்து பக்கோடா பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு அது ஃப்ரை பண்ணி அது மேலே தூவி விடுறது தான். தூவி விட்டு நம்ம நுணுக்கி விடலாம், நுணுக்காமல் எப்படியும் போடலாம். ஏன்னா அந்த பக்கோடாவுக்கு மணங்கள் அது கருவேப்பிலை வாடை நல்லா கமகமான்னு இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மிச்ச கருவேப்பிலை வச்சுருக்கோம். அந்த ஃப்ரை பண்ணி எடுத்து அதில் போட்டுருவோம். நண்பர்களே, பக்கோடா ஃபைனல் டச் வந்துருச்சு. என்னை நம்ம வில்லேஜ் ஆர்ட்ஸ் சேனல் பார்க்குறவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணுங்க. பக்கோடா செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சு கலக்கலா சாப்பிட்றீங்க. ஓகேவா? மறந்துடாமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஒரு டப்பாவே அவனுக்கு.